அன்பானவர்களே, ரொம்ப அருமையான ஒரு செய்தி. எனக்கு ரொம்ப பிடித்த செய்தியாக இது இருக்கிறது. நான் உள்ளே போயிட்டு நான் படிச்சிட்டேன். ஆமாம், உலகத்தில் வந்து இந்த காவல்துறை இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து கடவுளின் நேரடி தொடர்பில் உள்ளவர்கள். ஆமாம், கடவுளுக்கு அடுத்த ஸ்தானம் இல்லை, கடவுளே அவர்கள் தான். ஆனால் அவர்கள் சரியாக செயல்பட மாட்டுறாங்க, அவ்வளவுதான். சரியாக செயல்பட்டார்கள்னா இந்த உலகத்தில் எந்த, ஆமாம், ஒரு கடுகளவு ஓட்டையாக இருந்தால் கூட அங்கே கூட குற்றங்கள் நிகழாது. அது காவல்துறையால் தான் முடியும். இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இந்த செய்தி. நான் அப்படியே படிக்கிற பாருங்கள். நாமக்கல், டிசம்பர் 17, ரைட்டா? காவிரி பாலத்தில் அமர்ந்து மது குடித்த தொழிலாளர்களுக்கு நூதன தண்டனை வழங்கிய போலீசார். அதை பாருங்க, செம்மையாக இருக்கு. நல்லா இருக்கா பார்த்தீங்களா? தோப்புக்கரணம் போடுறாங்கங்க. அது என்ன பார்த்தீங்கன்னாக்க, பாலத்தில் அமர்ந்து மது குடித்த தொழிலாளர்களை தோப்பு கரணம் போட வைத்து போலீசார் தண்டனை வழங்கிய போது எடுத்த படம். நல்லா இருக்கு, படிக்கிற கேளுங்க. குமாரபாளையம் காவிரி பாலத்தில் அமர்ந்து மது குடித்த தொழிலாளர்களுக்கு போலீசார் 50 சோப்பு கரணம் போட வைத்து நூதன தண்டனை அளித்தனர். சரிங்களா? மது குடித்த தொழிலாளர்கள். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தையோ ஈரோடு மாவட்டம் பவானியையோ இணைக்கும் வகையில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான பாலம் உள்ளது. சுமார் 90 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த பாலத்தில் தற்போது இருசக்கர வாகனம் உள்ளிட்ட சிறு வாகனங்கள் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்படுகின்றன. இதற்கிடையே பாலத்தின் தூண் பகுதியில் இரும்பு குழாயில் அபாயகரமான முறையில் அமர்ந்து மீன்பிடித்து கொண்டு இருந்த தொழிலாளிகள் 5 பேர் மதுவும் குடித்து கொண்டு இருந்தனர். இதை அந்த வழியாக சென்ற இளைஞர்கள் சிலர் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பரவ விட்டனர், தோப்புக்கரணம் போட்டனர். இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அவர்கள் 5 பேரையும் பாலத்தின் மேல் பகுதிக்கு வரவழைத்தனர். பின்னர் அவர்களிடம் இருந்த மது பாட்டில்களை பறிமுதல் செய்த போலீசார் பொதுவெளியில் மது அருந்திய அவர்களுக்கு நூதன தண்டனை வழங்கினர். அதாவது 100 தோப்புக்கரணம் போடும்படி அவர்களிடம் போலீசார் கூறினர். ஆனால் 50 தோப்புக்கரணம் போட்ட பின்னர் அவர்கள் கால் வலிப்பதாக கெஞ்சியதால் 5 பேரையும் போலீசார் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசாரிடம் கேட்டபோது, பொதுவெளியில் மது அருந்த தடை விதிக்கப்பட்டு உள்ளது, அதை மீறி மது குடித்ததாக வழக்கு பதிவு செய்தால் ரூபாய் 10,000 அபராதம் கட்ட நேரிடும். ஆனால் அவர்கள் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டு இருப்பதால் அவர்களால் அந்த பெரிய தொகையை கட்ட முடியாது. எனவே இந்த நூதன தண்டனை வழங்கப்பட்டது என்றார். பொதுவெளியில் மது குடித்த தொழிலாளர்களுக்கு போலீசார் கொடுத்த நூதன தண்டனை சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Yeah, it's good, nice. போலீஸார் அவர்களே, போலீஸ் காவல்துறையே, உலக காவல்துறையே, நான் எப்பவும் உலகத்தை பற்றி தான் பேசுவேன், பிரித்து பேச மாட்டேன். நான் தமிழ் அப்படி இப்படி, I don't like to speak like that. என்னை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது ஒன்று தான். அதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள், உயிர்கள் எல்லாமே ஒன்று தான். நான் அப்படி தான் போவேன். ஸோ தண்டனைகள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆமாம், போலீஸார் வந்து இப்போ 100 தூப்பு கரணம் போட சொல்லியிருக்காங்க. 50 தான் அவங்களால முடிஞ்சிருக்கு. இன்னொரு வேலை செஞ்சுருக்கலாம். நான் 100 சவுக்கடி கொடுத்துருக்க வேண்டும். பொது இடங்களில் வைத்து இது போன்ற தவறுகள், இது மாதிரி பெரிய பெரிய தவறுகள், சின்ன தவறுகள், எந்த தவறுகளாக இருந்தாலும் சவுக்கு அடி. அந்த காலத்தில் சவுக்கடி. கொலை குற்றம்னா கழுகு மரம் ஏற்றணும். அப்போ தான் திருந்துவானுங்க, இல்லை திருந்த மாட்டாங்க. பெத்த பிள்ளையாக இருந்தாலும் பைபிள் சொல்லுது. ஆமாம், ஒரு பைபிள் சொல்லுது. ஆமாம், தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்காதவன் நல்ல தகப்பனே இல்லை என்கிறது. கண்டிப்பு ரொம்ப அவசியம். அதையும் மீறி அவர்கள் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கிற தண்டிக்க வேண்டியது தான். அறிவுறுத்தல், ஆமாம், அப்புறம் மன்னித்தல், இந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்க்கணும். ஒரு டைமில் அதை அவன் மீறி போவான். Just shoot it all the சொல்லுவேன். எவ்வளோ காவல்துறையை சார்ந்தவர்கள், ஆஃபீஸர்ஸ், பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து கையில் வந்து கன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கலெக்டருடைய உத்தரவு கூட இருக்கும் அசம்பாவிதம் அப்படின்போது. பக்கத்துலேயே மிகப்பெரிய திட்டு பெயர் ராஸ்கல் அதிகாரி தான் அவன் இருக்கிறான். அவன் பேர் என்னது, மந்திரியா? மிகப்பெரிய அயோக்கியன். காலங்காலமாக பிறந்த நாள்லேருந்து இன்னும் 90 வயது வரைக்கும் ஊரை ஏமாற்றி அடித்து வலையில் போட்டிருக்கான். பக்கத்துலேயே நின்றுங்கிறான், ஜோபியில் கன்று இருக்குது. நல்லா இந்த அதிகாரிக்கு தெரியும், அவன் ஒரு முள்ள மாதிரி முடிச்சு இருக்கிறவன், இந்த சமுதாயம் இன்னும் வரக்கூடிய ஜெனரேஷன் இதெல்லாம் அழிப்பவன் என்று நன்றாக மனதில் தெரியும் பொழுது அப்படியே சுட்டுட்டு தண்ணியும் சுட்டு கொண்டு சாக வேண்டும். இது போன்று காவல்துறையில் இருக்கிறவர் எல்லோரும் ஆமாம் போலீஸ் ஆஃபீஸராக வரணும்னு ஆசைப்பட்டு வந்து இந்த மாதிரி துரோகிகளை எல்லாம் சுட்டு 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 குருவியை சுடுற மாதிரி சுட்டு சுட்டு போட்டுக்கிட்டே போனாக்க ஆட்டோமேட்டிக்காக அவனுங்களுக்கு பயம் வந்துடும். போலீஸ்காரரும் வந்து போற்றப்படுவார். ஆண்டவர் வந்து போலீஸ்காரரை வந்து தன் ஜோப்புக்குள்ள தோள் மேலே வச்சுக்கிட்டு சுற்றுவார். அதுதான் போலீஸ்காரர்களாக, இப்படி தான் போலீஸ்காரர்கள் இருக்கணும். இது என்னுடைய கருத்துங்க. உங்கள் கருத்து என்னமோ அதை நீங்கள் உறுத்துங்க.